தமிழகத்தில் தமிழர்கள் பிழைக்கவா வழி இல்லை? ஏதேதோ ஊரிலிருந்து வடக்கிருந்து வந்து இங்கே பிழைத்து கொண்டு இருக்கிறார்கள். நமக்கா வழி இல்லாமல் போனது? ஆம், நமக்கும் வழி இல்லாமல் போனதுதான் ஒரு காலத்தில். அது கிட்டத்தட்ட ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பதுகளில் இந்தியா சுதந்திரம் அடைந்த அந்த காலகட்டத்தில் தமிழகம் அவ்வளவு வளமான ஒரு மாநிலமாக இருந்ததில்லை. அந்த காலகட்டத்தில் நடந்த ஒரு நிகழ்வினை கற்பனை சித்திரமாக பிழைப்பு என்ற கதையாக ஜெயகாந்தன் அவர்கள் எழுதியுள்ளார். சிறுகதை மன்னன் ஜெயகாந்தன் அவர்களின் கதைகளில் பிழைப்பு என்ற கதையினை நாம் இன்று கேட்கவிருக்கிறோம். அந்த கடல் கருங்கடல். ஏன் கருங்கடல்? நீலக்கடல் இல்லையா? இல்லை, அந்த இருள் நேரத்தில் அது கருங்கடல் தான். அந்த கருங்கடலில் அலைகளுக்கு நடுவில் இரண்டு படகோட்டிகள் இருக்கிறாங்க. அதுக்கு இடையில் ஓ ஐந்து நபர்கள் அமர்ந்திருக்கிறாங்க. அதில் ஒருத்தவன் மட்டும் நல்லா கொழு கொழுன்னு வைர கம்மல் போட்டுட்ருக்கான். அந்த இருட்டில் கூட அவனோட கம்மல் மட்டும் மின்னுக்கிட்டு இருக்கு. கம்மல் இல்லை, கடுக்கன், அது மின்னுட்டு இருக்கு. பட்டு அங்கவஸ்திரம் அணிஞ்சிருக்கிறான். அவன் நான்கு பிரயாணிகளை கூட்டுட்டு வந்திருக்கிறான். அலை இப்போ கரையை நெருங்க நெருங்க அலை வந்து வேகமாக அடிக்க ஆரம்பிக்குது. அதில் ஒருத்தர் ஒருத்தர் மோதிக்கிறாங்க. இந்த ஒரு சூழ்நிலையில் யாராவது வாய் திறந்து எதையாவது பேச வேணும். ஆனால் துக்கம் அவங்க தொண்டையை அடைக்குது. அவங்க பார்வையெல்லாம் தாய்நாட்டை நோக்கி, தமிழ்நாட்டை நோக்கி இருக்குது. அந்த தோணி இலங்கையை நோக்கி பஞ்சம் பிழைக்க போய்கிட்டு இருக்கு. நாலு பேரை இறக்கி விட்டுட்டு வர அந்த நாலு பேரும் இறங்க வேண்டிய கரை இன்னும் ஐந்து நிமிடத்தில் வந்துடும். ஆனால் அதுக்குள்ளே கரையிலேருந்து நாலஞ்சு டார்ச் லைட் வெளிச்சம், சுற்றி சுற்றி டார்ச் அடிக்கிறாங்க. அதை பார்த்த உடனே எல்லாரும் கீழே படுத்துக்குங்க, கீழே படுத்துக்குங்க அப்படின்னு சொல்கிறாரு அந்த பட்டு அங்கவஸ்திரம் அணிந்து வந்த கங்காணி. எல்லாம் கீழே அமைதியாக படுத்துக்கிறாங்க. இவர் மட்டும் தலையை நிமிர்ந்து பார்க்குறாரு. கொஞ்ச நேரம் சென்று ஒரு லைட்டு மட்டும் அந்த படகை நோக்கி அடிச்சுக்கிட்டே இருக்குது. எல்லாம் கீழே இறங்குங்க, கரை வந்துட்டோம், இடுப்பளவு தண்ணி தான் இருக்கும் இங்கே, நீங்கள் அப்படியே நடந்தே போயிடலாம் கரைக்கு அப்படின்னு சொல்லிட்டு இந்த பட்டு அங்கவஸ்திரம் அணிந்த மனிதர் சொல்கிறாரு. அவர் பேச்சையும் நம்பி ஒவ்வொருத்தராக கீழே இறங்குறாங்க. கடைசியாக நாலாவதாக ஒரு இளைஞன் இறங்குறான். இறங்கி பார்க்குறான். அட பாவி, இடுப்பளவு தண்ணியாடா இது, தலைக்கு தலைக்கு மேலே அதுக்கும் மேலே ஆழம், நடுக்கடல் மாதிரி இருக்கேடா, அட பாவி, இங்கேயாடா இறக்கி விட்ட அப்படின்னு சொல்லிக்கிட்டு இந்த படகுலேருந்து அவன் கையை எடுக்காமல் பிடிச்சிக்கிட்டே இருக்கிறான். அந்த கங்காணி படகுலேருந்து இவன் கையை தள்ளி விட்டுட்டு திரும்புகிறார். இவனால் முடிஞ்ச அளவுக்கு வேக வேகமாக நீந்துறான் கரையை நோக்கி. நீந்தும் போது அவனுக்கு நினைவு தாய் தமிழ்நாட்டை நோக்கி, அவனுடைய நினைவு இந்த பாரத தேசத்திலே தெற்கு பகுதியிலே இருக்கக்கூடிய தமிழகத்தை நோக்கி அவனுடைய நினைப்பெல்லாம் போகுது. தமிழகத்தில் பிழைக்க வழி இல்லை. திருமணமான கொஞ்ச நாள்லேயே அவனுக்கு மனைவி கர்ப்பமாயிடுறாங்க. ஆனால் அவனோட வேலை போயிடுது. இந்த சூழ்நிலை எப்படா பிழைக்கிறதுன்னு நினச்சிக்கிட்டே இருக்கும்போது தான் இந்த கங்காணி வராரு. பட்டு அங்கவஸ்திரம் அணிந்த வைர கடுக்கன் போட்ட கங்காணி வராரு. அட பாவி, இப்படியே இருந்து எத்தனை நாள்டா பஞ்சம் பிழைக்க வழி இல்லாமல் நீ வந்து பொழப்புக்கு வழி இல்லாமல் சோத்துக்கு வழி இல்லாமல் சாவ போகிற. கள்ளத்தோணி ஏறி சிலோனுக்கு போனின்னா லட்ச லட்சமாக சம்பாதிக்கலாம்டா. கையில் காலனா காலனா துட்டு இல்லாமல் போனவெல்லாம் ஒரு வருஷத்தில் லட்சாதிபதி ஆகிட்டான்டா. இப்படியே எவ்வளோ நாளைக்குடா உட்காந்துட்டு இருக்க போறீங்கன்றாரு. இவனுக்கு கஞ்சோ கூழோ சாமி, குடும்பத்தோடு இருந்து குடிச்சிட்டு போகிறேன்றான். இப்படியே இருங்கடா, நீங்கள்லாம் இப்படி பேசி பேசியே தான்டா பிழைக்காமல் போயிட்டீங்க, உருப்படாமல் போயிட்டீங்க. சிலோன் எவ்வளோ வளமாக இருக்குது தெரியுமா? அன்றைய இலங்கையினுடைய வளத்தை பற்றி பேசுகிறாரு. இன்றைக்கி இந்த கதையை சொன்னால் யாரும் நம்ப மாட்டீங்க. ஏன்னா இலங்கையிலேருந்து தான் கள்ளத்தோணி ஏறி பொழைப்பு தேடி தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. ஆனால் இங்கேருந்து பொழைப்பு தேடி போன ஒரு பஞ்ச காலம் அது. அந்த காலத்தை இந்த கதையில் நம்ம கண் முன்னாடி கொண்டு வர்றாரு ஜெயகாந்தன் அவர்கள். அட பாவி வாடா பிழைக்கிறதுக்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இருபது ரூபா அட்வான்ஸ் கொடுக்குறாரு. கொடுத்துட்டு போனதுக்கப்புறம் பொண்டாட்டி சொல்கிறா, வேணாங்க, நான் நேர மாதமாக இருக்கிறேன், புள்ள பிறந்தா இதான் உன் அப்பன்னு எந்த மூஞ்ச நான் கொண்டு போய் காட்டுவேன், ஏண்டி இப்படிலாம் பேசுகிற? பிள்ளைக்கு விதவிதமாக சிலோன்லேருந்து சில்கு சட்டை அனுப்புகிறேன், உனக்கு அப்பப்போ பணம் அனுப்புகிறேன், வரும்போது உனக்கு தேவையான நகையெல்லாம் போட்டுன்னு வாங்கிட்டு வரேன், நீ அப்போ பார்க்கறதுக்கு மகாராணி மாதிரி இருப்பன்றார். நீங்கள் என்னமோ சொல்கிறீங்க போங்க அப்படின்ட்டு அவள் அழுதுட்டுருக்கிறாள். அந்த நேரத்தில் அவனுக்கு என்ன சொல்கிறதுன்னு தெரியல. மனைவிக்கு ஒரு முத்தம் கொடுத்து அவளை ஆறுதல் படுத்துகிறான். அதோட அவங்களும் இவனோட பேச்சை கேட்டுட்டு சரி ஏதோ பொழப்பு தேடி புருஷன் போகிறாரு, நல்லபடியாக போயிட்டு வரட்டும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு அந்த கிழிஞ்ச பாயில் அந்த மண் தரையில் படுத்துட்டு இருக்கும்போது அவன் புருஷன் வரான். நல்லா உடை அணிந்து தேவையான வீட்டுக்கு தேவையான பொருளெல்லாம் வாங்கிக்கிட்டு அவளை பார்க்கறதுக்கு வந்துட்டுருக்குறான். வந்துட்டு அவளை பார்க்க போகிறான். பிள்ளைக்கு சட்டை நகை எல்லாம் வாங்கிட்டுருக்குறான். கண்ணு முழிச்சு பார்த்தா அத்தனையும் கனவு. மறுநாள் விடிஞ்சுது. கங்காணி வந்தார், இருபது ரூபா அட்வான்ஸ் கொடுத்தாரு. வெள்ளிக்கிழமை கள்ளத்தோணி புறப்படுது, தயாராரு, உன் கூட சேர்ந்து இன்னும் மூணு ஆளுங்க வராங்கன்னாரு. கள்ளத்தோணி கிளம்புச்சு. கிளம்பி இவனை நம்பி வந்ததுனால அங்கே இப்படி இறக்கி விட்டுட்டான். இந்த நினைப்போட இவன் இந்த கரையை நோக்கி நீந்துறான். நீந்தும்போது அட பாவி மனுஷா, இப்படி பாதியிலே இறக்கி விட்டுட்டேன்றதுக்குள்ளே மூக்கு வாயெல்லாம் தண்ணி ஏறுது. அந்த அளவுக்கு தான் அவனுக்கு நீச்சல் தெரியும். ஆனால் லங்கையில் இருக்கிற சிலோனில் இருக்கிற உண்மை வேற ஒரு விஷயம். என்னென்னா அங்கே அங்கே லேபர் சட்டத்தை ஏமாற்றிட்டு, தொழிலாளர் சட்டத்தை ஏமாற்றிட்டு வாரம் முழுக்க வேலை வாங்கிட்டு காக்காசு அரைக்காசு கூலி கொடுக்கறதுக்கும் சோத்து மட்டும் போட்டுட்டு அடிமையாக வச்சுருக்கிறதுக்கும் உள்ளூர்காரனை எதுவும் பண்ண முடியாது. வெளியூர்காரன் வந்துட்டானா அவனை இப்படியே அடிமையாகவே வச்சு வேலை வாங்கி உழைப்பை சுரண்டிக்கிட்டே இருக்கலாம். மீறி ஏதாவது பேசினானா இவன் திருட்டு கப்பலில் வந்தான், திருட்டு கள்ளத்தோணிக்காரன் அப்படின்னு சொல்லிட்டு போலீஸில் கடை முதலாளியை காட்டி கொடுத்துருவார். இவர்களை எல்லாரையும் தமிழ் மார்வாரின்றார். மார்வாரிகள்லாம் வடக்கிருந்து வந்து தமிழகத்தில் இன்றைக்கி பெரிய பெரிய நிறுவனங்களை நடத்திட்டு இருக்கிறாங்க. ஆனால் ஜெயகாந்தன் இங்கே இவர்களை தமிழ் மார்வாரி அப்படின்னு சொல்லி குறிப்பிடுறாரு. இவங்கெல்லாம் என்ன பண்ணுறாங்கன்னா ஏமாற்றி பிழைக்கிறார்கள். அங்கே இங்கே இருக்கிற வறுமையை பயன்படுத்தி தமிழர்களை லங்கைக்கு வர வச்சு அங்கே இவங்களுடைய உழைப்பை சுருண்டி ஏமாற்றி பிழைக்கிறாங்க. இந்த நிலப்ப இந்த உண்மையெல்லாம் தெரியாமல் தான் இவன் இந்த கள்ளத்தோணியில் போனான். கண்ணு மூக்கு வாய் எல்லாம் இப்போ அவனுக்கு தண்ணி ஏறிக்கிட்டே இருக்குது. இந்த நேரத்தில் அவனுக்கு என்ன செய்வதெரியல. அவனோட சேர்ந்து மற்றவங்களும் கரையை நோக்கி நீந்துறாங்க. அலை வேகமாக அடிச்சிட்ருக்கு. கா பொழுது விடிஞ்சுது. விடிஞ்சு பார்த்தா கரையோரமாக மூன்று பணம் பேசிக்கிறாங்க. யாரோட பணம்? கள்ள தோணியிலேருந்து வந்து இறங்கினோட போனோம். அதில் இந்த இளைஞனுடைய பிணமும் இருக்குது. இந்த பிணத்தை பார்க்குறாங்க. இவன் யாருன்னு தெரியாது, எவன் தெரியாது, இவனோட ஊரு தெரியாது, பேர் தெரியாது. இந்த பிணத்தை எங்கே அனுப்புறது? இதுதான் அன்னைக்கு பிழைக்க போனோன்னு நிறைய கதி. ஆனால் அவன் இனிமேட்டு அவன் தன்னுடைய மனைவியை நினச்சி வருந்த வேண்டியது இல்லை, குழந்தைக்கு சிலுக்கு சட்டை அனுப்ப முடியலையேன்னு நினச்சி வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை. எதை நினச்சும் இவனுக்கு இப்போ கவலை இல்லை. இவனுக்கு எந்த உணர்வுகளும் கிடையாது. அவன் இறந்து விட்டான். இப்படி ஒரு பிழைப்பு தேவையா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இதுதான் பிழைக்க போனவனின் கதி. அவன் மனைவியை கேளுங்கள். தன் காதற் கணவன் பிழைக்கப் போயிருப்பதாக சொல்கிறாள். அவளுக்கு யார் உண்மையை சொல்கிறார்கள்? ஏன் சொல்ல வேண்டும்? தாலிச்சரட்டை தடவி பார்த்தாவது ஆறுதல் பெறட்டுமே. அவள் கணவன் பிழைக்கப் போயிருக்கிறானாம் பிழைக்க. ஐயோ ஆண்டவனே, அது என்ன பிழைப்போ? இப்படியாக இந்த கதையை, பஞ்சம் பிழைக்கப் போனவனின் கதையை முடிக்கிறார் ஜெயகாந்தன் அவர்கள்.